மூன்றாவது செய்தியாக கர்நாடகாவில் ஒரு பாம் பிளாஸ்ட் சார். இது அந்த ராமேஸ்வரம் கஃபேல வச்ச பாம் பிளாஸ்ட் இல்லை, இது ரெண்டாயிரத்தி எட்டில் வைக்கப்பட்ட தொடர் குண்டு வெடிப்பு. அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் கைது செய்யப்படுறாங்க. பெங்களூரில் இருக்கக்கூடிய அந்த பரப்பன அக்ரஹாரத்தில் தான் அந்த சிறை இருக்கிறது. அந்த சிறையில் இருக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய ஓ கைதி, அதாவது அந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பைச் சேர்ந்தவர் வந்து நசீர் என்பவர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்ஐஏ விசாரணையில் தெரிய வருது, அங்கிருந்தே பல இஸ்லாமிய பயங்கரவாதிகளை உருவாக்கக்கூடிய மூளை சலவை செய்கிறாரு அப்படிங்கக்கூடியதை முன்னிட்டு என்ஐஏ வந்து விசாரணையை மேற்கொள்ளுது. அதன் பிறகு அதன் தொடர்ச்சியாக என்னென்னலாம் குற்றப்பின்னணி இருக்குன்னு ஒரு ரைடு வந்து என்ஐஏ பண்ணியிருக்காங்க. ஆறு மாநிலங்களில் இந்த ரைடு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மறுபடியும் அந்த கீழக்கரை வருகிறது. சென்னை மண்ணடியிலையும் ஒரு ரைடை முன்னெடுத்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
பாஸ்கர் முந்தின கேள்விக்கு சொன்ன பதில் இதுக்கும் பொருந்தும். அங்கே நான் ட்ரக் மாஃபியாவுக்கு சொன்னேன், நீங்கள் பண்ணுறவர்களெல்லாம் முஸ்லீம்கள் பண்ணலை, ஆனால் பண்ணுறவர்கள், அதாவது முஸ்லீம்கள் ட்ரக் மாஃபியா பண்ணவில்லை, ட்ரக் மாஃபியா பண்ணுற பேர்களெல்லாம் அவர்கள் பேராக இருக்கிறதுன்னு சொன்னேன். அதே மாதிரி குஷபாவ் தாக்கரே சொன்னது தான், பயங்கரவாதம் முஸ்லீம்களெல்லாம் பயங்கரவாதிகள் இல்லை, ஆனால் பயங்கரவாதிகளை செய்பவர்களெல்லாம் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். அதுதான் இங்கே திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. சார், ரெண்டாயிரத்தி எட்டில் வந்ததுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இன்வெஸ்டிகேஷன் வருகிறதுனா பதினைந்து ஆண்டுகளில் இதுக்கு எடுக்குதுன்னா நம்ம இன்வெஸ்டிகேஷன் இது என்ன ஏன்னு ஒன்று வராமல் இருந்திருந்தால் இந்த இன்வெஸ்டிகேஷன் என்ன ஆயிருக்கும்னு நீங்கள் பார்த்து பாருங்கள். இன்றைக்கி இந்த இன்வெஸ்டிகேஷன் எங்கே வந்து நிற்குது? தமிழ்நாட்டில் கீழக்கரைக்கு வந்துருக்கு. தமிழ்நாட்டில் கீழே நாம் முழுந்து இதே கீழக்கரையில் தான் சார் ராஜகோபால் அடித்தான். இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் ராஜகோபால் அவர்களை கொல்லுவதற்கு முயற்சி செய்து தலையில் அடித்து அவர் தப்பிச்சு வந்தார். தப்பிச்சு வந்து அது ஒரு பெரிய கதை. இந்து அதை கீழக்கரைக்குள்ளே எதுவுமே போக முடியாதுன்னு இருந்த ஒரு இடம், அங்கே பயங்கரவாத செயல் இருந்தது. பெரியப்பட்டினம்னு ஒரு இடம், இப்போ போன கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் சொன்னேன். பெரியப்பட்டினத்தில் வந்து தேசிய கொடியை தலைகீழாக மா ஏற்றி செருப்பை வச்சு ஏற்றினாங்கன்னு சொன்னேன். அதே பெரியப்பட்டினத்தில் இந்தியாவைச் சேர்ந்த ப பல மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பயிற்சி முகாம் எடுத்தார்கள், ரகசிய பயிற்சி முகாம். அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட உடனே ராமநாதபுரம் கலெக்டரேட்டை நோக்கி ஏகப்பட்ட பேர் ஐயாயிரத்துக்கு கணக்கான இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்தார்கள். உடனே அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இதுவும் வரலாறு. அப்போது ட்ரக் மாஃபியா, டெரரிசம் எல்லாம் ஒரே இடத்துல போய் கொண்டு இருக்கிறது. நீங்கள் இந்த ராமேஸ்வரம் கேஃபில் உள்ளது இப்போ கண்டுபிடித்தாச்சுன்னு சொல்கிறீங்க.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இந்த குண்டு வெடிப்பு வரல. இப்போ திருப்பி மல்லி இவர் வந்தாச்சு, சித்தராமையா வந்தாச்சு, காங்கிரஸ் வந்தாச்சு, குண்டு வெடிக்கிறது. இங்கே திமுக வந்தாச்சு, ட்ரக் வருகிறது. பண்ணுறவங்க எங்கே பார்த்தா ஒரே இவங்க யாரை பாதுகாக்கிறோ அதை சிறுபான்மையினர் பேர் எல்லா இடத்துலையும் வருகிறது. ஆகையினால சிறுபான்மையினர் என்பது அவர்கள் மதத்திற்காக கேட்கவில்லை, மத வழிபாட்டுக்காக கேட்கலைங்க. மத வழிபாட்டுக்கான உரிமை இங்கே இருக்குது. அதை தாண்டி வேற ஏதோ தவறு பண்ணுவதற்காகத்தான் அவர்கள் கேட்கிறார்கள்னா எனக்கு இதிலிருந்து புரிந்து கொள்கிறது. அதுக்கு நீங்கள் வந்து இம்யூன் கொடுக்குறீங்க. அவர்கள் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டால் அதை என்ன சொல்கிறீங்க, மன்னித்து விடுகிறீர்கள். பெரிய உடனே ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் உள்ளே வந்துடுது. அவர் செத்துப்போன ஆளுக்கு பின்னால் அத்தனை பேர், யாக்கூப் மேனன் மேலே அத்தனை பேர் வருகிறார்கள். இதான கதையாக இருக்குது
இப்போ கூட சமூக வலைதளங்கள்ல அமீர் அமீர் இயக்குனர் அமீர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
சார். இயக்குனர் அமீர் சார் மொத்தம் எத்தனை படம் சார் எடுத்திருக்காரு? நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை படம் எடுத்திருக்காரு?
படம் ஒரு அஞ்சாறு எடுத்திருப்பாரு, அதில் ஒரு படம் ரெண்டு படம் சக்ஸஸ் படம் எடுத்திருக்காரு.
சரி, அதை வச்சுட்டு அவர் இத்தனை வருஷம் வாழ்க்கை நட சொகுசாக வாழ்க்கை நடத்த முடியுமா? சரி, அந்த எங்கேருந்து அவர்கிட்ட இவ்வளோ பணம் வந்தது சார்? அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு, எனக்கு எல்லாத்தையும் ஃபினான்ஸ் பண்ணது ஜாஃபர் சாதிக் தானே சொல்லியிருக்கார். என்னுடைய நெருங்கிய நண்பர், அவர் வெற்றியெல்லாம் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன், கூட இருந்து பார்க்கிறேன், நான் மகிழ்கிறேன். திடீர்னு எனக்கு அவருக்கு என்ன தெரியாதுன்னு சொன்னான்னு அர்த்தம். ஸோ இதை எல்லாம் தெரிஞ்சு தான் நடந்திருக்கு. இல்லை உதயநிதிக்கா தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை கிருத்திகாவுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் அரசாங்கத்தை மாட்டிருக்க மா மாட்ட மாட்டாங்கங்கிற நம்பிக்கை தான். மாட்டின உடனே கை கழுவுகிறார்கள். எல்லாரும் இந்த தொழிலைத்தான் செய்தார்கள். மாட்டின உடனே எங்களுக்கு அவங்களுக்கும் ஸ்கேப் கோடு வேணும், ஒரு பலியாடு வேணும். இப்போ அவர் மட்டும் இல்லை, இவர்களும் அந்த தொழிலை தான் செய்தார்கள். இவர்களும் இந்து மத வெறுப்பாளர்கள் தான், இவர்களும் ஜிகாதிகளுக்கு கைகூலிகள் தான். அதான் நடக்குது.